போட்டு வேற நார்மல் வாகனம் எடுத்தோம். அது இல்லாம வாகன பெர்மிட் கிடைச்சு 4 கோடி ரூபாய் பெறுமதியான வாகன பெர்மிட். நம்ம சொன்ன எங்களுக்கு பெர்மிட் வேணாம். அது இல்லாம எங்களுக்கெல்லாம் வீடு கிடைச்சு, கொழும்புல நவீன அதிசொகுசு வீடு, அரசாங்கம் தான் அதுக்கு வாடகை கட்டினது அரசாங்கம், தண்ணி பில்லா, எரிபொருள் செலவா, எல்லா செலவுகளையும் பார்த்தது யாருன்னு கேட்ட வேணும் அரசாங்கம். நாங்க சொன்ன எங்களுக்கு யாருக்குமே வீடு வேணாம். அப்ப நாங்க எடுத்துக்கொண்ட சகோதரர்களே, நாங்க இந்த நாட்டுல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக நாங்க எங்களால் இயன்ற, எங்களால் சேமிக்க முடிய, சேகரிக்கக்கூடிய அனைத்தையும் செய்திருக்கோம். நாங்க இன்றைக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்திருக்கோம். அதனால வேண்டி எங்களுக்கு, அதனால தான் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, இந்த நாடை கட்டி எழுப்ப முடியும். இந்த நாட்டில் அரசாங்க ஊழியர்கள் தான் நல்லவர்கள் இருக்கிறாங்க. 100க்கு 99% நல்லவர்கள். ஒருத்தர் ரெண்டு பேர் செய்யற வேலையால முழு அரச துறையை வெறுப்பேற்படுத்துகின்றவர்களாக மாற்றி. தபால் துறை எடுத்துக்கோ, 100க்கு 90% ஆட்கள் நல்லவர்கள் தான். போயிட்டு பார்த்தா ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லையும் வேலை செய்கின்ற ஏன்னா 2 பேரும் 3 பேர் தான் சின்ன இதுகளை வேலை செய்வாங்க. போனா அவர்கள் அவர்களுடைய தொழிலை மிக அக்கறையோக செயல்படுகின்றது பார்க்கக்கூடியதா. அதுல ஒருத்தர் 2 பேர் கண்ணு என்ன முறைச்சு கொண்டு இருக்கிறார்கள் இருப்பாங்க. அது வேற கதை. ஏன்னா வீட்டுக்காரனோட கோபமா இருந்தாலும் கூட இங்க வந்து முறைச்சு கொண்டு இருக்கிறதெல்லாம் இருக்குது. ஏன்னா அப்படியெல்லாம் இருக்குது. இருந்த போதிலும் கூட அதனால வேண்டியதை நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், இந்த அரச துறையை ஒரு ஒழுங்கு முறைக்கு கொண்டு வர வேண்டும். அதனால தான் நாங்க வேற காலங்களுக்கு பட்டதாரிகளுக்கு தொழில் வழங்குகின்ற பொழுது பட்டதாரிகள் தொழில் வழங்கியாச்சு. அந்த பட்டதாரி என்னத்தை படிச்சான், அவனுக்கு என்ன முடியும் முடியாது என்பதை தேடி பார்க்கணும். இப்ப நம்ம தீர்மானித்திருக்கிறோம், உங்களோட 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 அதாவது நிறுவனத்துக்கு என்னென்ன துறையில் ஆட்கள் தேவையோ அந்த துறை சார்ந்து கல்வி கற்றவர்கள் இருப்பார்களாக இருந்தால் அவர்கள் தான் முன்னுரிமை. கல்வியில நமக்கு எல்லாருக்கும் தெரியும், கல்வியில் எல்லாருக்கும் ஆசிரியராக போகும். ஆசிரியர் போட்டு மேக்ஸ் படிக்கக்கூடிய ஒருத்தர் போயிட்டு ஆர்ட்ஸ் கிளாஸ்ல உட்கார்ந்துருப்பார், அல்ல தமிழ் படிக்கக்கூடிய ஒருத்தர் ஆங்கில வகுப்புல உட்கார்ந்துருப்பார். அப்படித்தான் இந்த துறை இருந்தது. அதனால் இந்த துறையை நாங்கள் கட்டி எழுப்புவதற்கான நவீன வேலைகளை நாங்கள் செய்து வருகின்றோம். ஒன்று. அது மாத்திரமல்ல, சம்பளத்தை அதிகரித்து கொடுத்தோம். உங்களுக்கு கடந்த வருஷம் நீங்க எல்லாம் சம்பளம் கேட்கல, நாங்களும் ரொம்ப கஷ்டத்துல இருந்தோம், அரசாங்கம் ரொம்ப கஷ்டத்துல தான் இருந்தோம். 2022ஆம் ஆண்டு ஏன்னா ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி வங்குரோத்து அடைந்த நாடுன்னு அறிவிக்கப்பட்ட நாடு. கஷ்டத்துல இருந்த போதிலும் கூட நாங்க நீங்க எல்லாம் கேட்காத போதும் கூட நாங்க சம்பளத்தை உயர்த்தோம். அடுத்த வருஷம் இன்னைக்கு இந்த வருஷம் இந்த பட்ஜெட் நாளைக்கு நாளன்றைக்கு வாசிக்கப்படும். இந்த முறையும் அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளம் உயர்த்தப்படும்.
அடுத்த வருடமும் சம்பளம் உயர்த்தப்படும். 2027-28 வரைக்கும் சம்பளம் உயர்த்துவதற்கு நம்ம இப்பயே முடிவு எடுத்திருக்கோம். சம்பளத்தில் இருக்கின்ற முரண்பாடுகளை தீர்ப்பதற்கும் நாங்க முடிவு செஞ்சிருக்கோம். அப்ப நம்ம என்ன செய்யணும்? நாங்க எங்களுக்கு கிடைக்கின்ற சம்பளத்தையும் எடுக்காத விட்டு கொடுத்துருக்கோம். எங்களுக்கு கிடைக்கின்ற வாகனத்தை விட்டு கொடுத்துருக்கோம். எங்களுக்கு கிடைக்கின்ற வாகன பெர்மிட்டை விட்டு கொடுத்துருக்கோம். எங்களோட வீடு வசதிகளை விட்டு கொடுத்துருக்கோம். வெளிநாட்டு பயணம் போறதை நிப்பாட்டிருக்கோம். எனக்கு எடுத்துக்கிட்டா எனக்கு ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு வெளிநாட்டு பயணம். சரியா? நான் வந்து இப்ப ஒரு வருடம் ஆக போது குறைஞ்சது 25 நாடுகளுக்கு மேல அழைப்பு வந்து நான் ஒரு நாட்டுக்கும் போகல, ஒரு இடத்துக்கும் போகல. ஏன்னு கேட்டா தேவைப்பாட்டின் கருதி போறது வேற. அடுத்த மாசம் வாக்கில் டென்மார்க் போறதுக்கு அது வேற எதுவும் இல்லை. அங்க இருக்கின்ற மீன்பிடித்துறையை முன்னேற்றுவதற்கு மீன்பிடித்துறைக்கு அவர்களுடைய உதவியை தருவதாக கூறுகின்றார்கள். அடுத்த மாதம் உள்ள டென்மார்க்கில் இருக்கின்ற டயஸ்போராக்கெல்லாம் சொல்லி தாங்களுடைய மீன்துறையை முன்னேற்றுவதற்கு நாங்கள்லாம் உதவி செய்கிறோம், வாங்க வந்து நீங்க வந்து ஒரு தடவை எங்களுடைய அரசாங்கத்தோட பேசிவிட்டு போவீர்களா இருந்தால் அதன் பிறகு நாங்கள் அங்கே இருந்து கொண்டு நாங்கள் மீன்பிடித்துறையை அபிவிருத்தி செய்வதற்கான அடுத்த மாதம் போகலாம். இது வரைக்கும் வேற எங்கேயும் போகலாம். சரியா? இந்த மாசம் எடுத்துக்கூட நம்ம மலேசியாவுக்கு போக சொல்லியிருந்தாங்க. அடுத்த மாசம் என்ன வர சொல்லியிருக்கிறாங்க, ரஷ்யாவுக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. போக இல்லை எங்கேயும். அனாவசியமா போக தேவையில்லை. கடந்த காலங்கள்ல வெளிநாட்டு பயணம் எப்படா வரும்னு பார்த்து கொண்டிருப்பாங்க, ஓடுறது. அப்ப நாங்க அந்த பக்கமும் மிச்சப்படுத்திருக்கோம். அனுரத்தோழர் இதுக்கு முன்னுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கடந்த ஜனாதிபதி தேர்தல் பொது தேர்தல் நடந்துச்சு தானே. ஜனாதிபதியாக பொது தேர்தலுக்கு ஜனாதிபதி வாகனத்தில் தான் போனாரு, எல்லாமே செஞ்சார். ஆனா அந்த வாகனத்துக்கு பெட்ரோல் செலவை எங்களுடைய கட்சியால ஜனாதிபதி நீதியத்துக்கு ஜனாதிபதி செயலாளருக்கு நாங்கள் ஒப்படைச்சோம். ஜனாதிபதி எங்களுடைய ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்துக்கு போன செலவு எல்லாமே எங்களுடைய கட்சியால திரும்ப ஜனாதிபதி செயலாளர்கிட்ட ஒப்படைச்சோம். நாங்க அதையும் நாங்க அப்படி செஞ்சிருக்கோம். சரியா? வெளிநாட்டு பயணம் போனா வீண் செலவுகள் கிடையாது. சரியா? வெளிநாட்டுல போயிட்டு ஹோட்டல்ல தங்குறதுக்கு, சாப்பாட்டுக்கு, அதுக்கு இதுக்குன்னு பெரிய செலவு இதெல்லாம் கிடையாது. நான் சொல்ல வந்தேன் என்னன்னு கேட்டா, நாங்க எங்களால் என்ற உதவிகள் செஞ்சிருக்கிறோம், அர்ப்பணிப்புகள் செஞ்சிருக்கிறோம். அதனால தான் நம்ம அரசாங்க ஊழியர்களிடம் கேட்கின்றோம், விசேடமாக தபால் ஊழியர்களிடம் நாங்கள் கேட்கின்றோம், நீங்க நேர்மையான முறையில வேலை செய்யுங்க. இப்ப கூட ஒரு பிரச்சனை போகுதான் தபால் துறை உள்ளுக்கு. இப்ப கூட எங்கட நிவேதிகா அவர்கள் சொன்னார்கள், கூடுதலான சம்பளம் கிடைக்கின்றது, நல்ல வருமானம் இருக்கின்றது, அப்ப அந்த வருமானம் நம்ம பார்க்கணும். நாங்க இப்படி இருக்கின்ற பொழுது ஒரு சில துறைகள் இருக்குது, சம்பளமே இல்லை, வெறும் அடிப்படை சம்பளம் மாத்திரம். இதுல ஓட்டியா அதுவா இதுவான்ட்டு நல்லா தேடி பார்த்தீங்கன்னு சொன்னா பெரிய தொகை ஒன்று நாங்க பெற்றுக்கொள்றோம். நம்ம என்ன செஞ்சோம், இனிமேல் எல்லாம் ஃபிங்கர் பிரிண்ட் வைங்கன்னு கேட்டோம். நீங்க காலையில வேலைக்கு வாரீங்க, வைங்க ஃபிங்கர் பிரிண்ட், பின்னர போறீங்க வச்சுட்டு போங்க. நம்ம சொல்லுங்க, நீங்க நாளைக்கு கனடாவுக்கு போறீங்க, அசைய முடியாதா மறந்துடாங்க. நாளைக்கு சுவிஸ் போறீங்க, அசைய முடியாது, போனா கட்டாயம் செஞ்சே ஆகும். டிக்கெட் எடுக்கணும், டிக்கெட்டை அந்த இதுல வச்சாதான் அந்த கேட் தரும். என்ன ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சாதான் கேட் தரும். அது சிஸ்டம் தானே. அப்ப நம்மளது நாட்டை ஒரு சிஸ்டத்துக்கு கொண்டு வரும். நம்ம நாட்டை எதுவும் நம்ம தொப்பியை சாப்பிடுறோம், தண்ணியை குடிக்கிறோம், தூக்கி வீசி போட்டு போறோம். லண்டனுக்கு போனா அப்ப செய்வீங்களா? போயிட்டு அடுத்த நிமிஷமே நீங்க என்ன அடுத்த நிமிஷமே மாறுறீங்க. ஆனா இங்க இருந்து மாறுறதுக்கு நம்ம தயார் இல்லை. அதனால நம்ம இந்த ஃபிங்கர் பிரிண்ட் வந்து என்ன கடுமையான பிரச்சனையாக வந்த போதிலும் கூட நம்முடைய அரசாங்கம் தெளிவா இருந்தது. இதுல நாங்க கைவிட்டமா இருந்தா மற்ற எதுலையும் கை வைக்க இயலாது. நாளைக்கு நாங்க இன்னொரு இடத்துல சொல்லுவோம், வந்தா பாருங்க தபால் ஊழியர்களுக்கு நீங்க சொல்லி போட்டு செய்யல தானே அப்படின்னு. அதனால நம்ம கடுமையாக இருந்தோம். எதிர்வரும் காலம் எல்லா தொழில்துறையும் எல்லாத்துக்கும் கட்டாயம் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சாகணும். அப்ப எங்களுக்கு தெரிய வரும், என்ன இவ்வளவு நேரம் வேலை செஞ்சிருக்கீங்க, செய்யலை என்ன, ஓட்டி என்ன, அது என்ன, இது என்னங்கிறது தெரிய வரும். என்ன அதுக்கெல்லாம் முறை. அதுக்காக தான் நாங்க சம்பளத்தை அதிகரித்து தரோம். அதனால வேண்டி அந்த வகையில இன்றைக்கு அமைக்கப்பட இருக்கின்ற இன்னைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு.